சூப்பர் 60 செய்திகள் நிறைவு பெறுகிறது. அடுத்ததாக 7 மணி செய்திகளை வழங்குவதற்காக இணைக்கிறார் நெறியாளர் லாவண்யா ஸ்ரீராம். லாவண்யா ஸ்ரீராம், இனி உங்களிடம்.
நன்றி நந்தா. இனி நேரத்துக்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். AI தொழில்நுட்பத்தால் வேலைவாய்ப்பு பறிபோகும் என்ற அச்சம் தேவையில்லை என பிரான்ஸ் மாநாட்டில் பிரதமர் மோடி பேச்சு. மாற்றங்களுக்கேற்ப மக்களின் திறமையை அதிகரிக்க முதலீடுகள் தேவை என்றும் வலியுறுத்தல். தமிழகத்தில் 7,375 கோடி ரூபாய் மதிப்பிலான தொழில் முதலீடுகளுக்கு அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல். 19,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதிமுக உட்கட்சி விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் விசாரணை நடத்த விதிக்கப்பட்ட தடையை நீக்க கோரிய வழக்கு இன்று காலை 10:30 மணிக்கு தீர்ப்பளிக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் வீட்டுக்கு கூடுதல் பாதுகாப்பு. EPS பங்கேற்ற விழாவில் கலந்து கொள்ளாத நிலையில் செங்கோட்டையன் கேட்டுக்கொண்டதன் பேரில் பாதுகாப்பு அதிகரிப்பு. விஜயுடன் இரண்டாவது நாளாக ஆலோசனை நடத்திய பிரசாந்த் கிஷோர். தவெகவுக்கு 20% வரை வாக்கு வங்கி இருப்பதாக பிரசாந்த் கிஷோர் கூறியதாக தகவல். தவெகவில் சிறார்கள் அணி, பெண்கள் அணி உள்ளிட்ட 28 அணிகள் உருவாக்கம். திருநங்கைகள், காலநிலை ஆய்வு, ஓய்வு பெற்ற அரசு ஊழியர், வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்காகவும் அணிகளை உருவாக்கிய விஜய். தேனியில் பஞ்சமி நிலத்திற்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பெயரில் வழங்கப்பட்ட பட்டா ரத்து. தமிழ்நாடு மாநில பட்டியலின மற்றும் பழங்குடியினர் ஆணையம் உத்தரவு. தைப்பூசத்தையொட்டி பழனியில் குவிந்த லட்சக்கணக்கான பக்தர்கள். கோலாகலமாக நடந்த தேரோட்டத்தில் அரோகரா முழக்கத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபாடு. தைப்பூச திருநாளில் முருகனின் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரில் அலைக்கடலென குவிந்த பக்தர்கள் கடல் மற்றும் நாழிக்கிணற்றில் புனித நீராடி நீண்ட வரிசையில் காத்திருந்து கந்தனை தரிசித்தனர். தைப்பூசத்தையொட்டி மருதமலை உள்ளிட்ட கோயில்களில் களை கட்டிய தேரோட்டம். கரூர் வெண்ணெய்மலை முருகன் கோயிலில் தேரை வடம் பிடித்து இழுத்த அமைச்சர் செந்தில் பாலாஜி.
திருவண்ணாமலையில் பௌர்ணமியையொட்டி லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம். விடிய விடிய கட்டுக்கடங்காத கூட்டம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
அடுக்குமாடி கட்டடம் கட்டுவதற்காக தரைமட்டமாக்கப்பட்ட உதயம் திரையரங்கம் 41 ஆண்டுகால வரலாறு அஸ்தமித்தது. தஞ்சையில் குடற்புழு மாத்திரை சாப்பிட்டதால் உயிரிழந்ததாக கூறப்படும் மாணவியின் குடும்பத்திற்கு 5 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்தார் முதலமைச்சர். நீண்ட பேச்சுவார்த்தைக்கு பின் உடலை பெற்றுக்கொண்ட பெற்றோர். சென்னை பெசநகரில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு பாதை திறப்பு. திருவான்மியூர் வேளாங்கண்ணியிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான பாதை அமைக்கப்படும் என துணை முதல்வர் உதயநிதி உறுதி. காங்கிரஸ் அரசு வாங்கிய கடனை பாஜக அரசு அடைத்து வருகிறது. நாடாளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தகவல். நடிகை த்ரிஷாவின் எக்ஸ் தள கணக்கு ஹேக் செய்யப்பட்டதால் அதிர்ச்சி. சம்பந்தமில்லாத பதிவுகளை வெளியிட்ட கிரிப்டோ கரன்சி கும்பல். சாம்பியன்ஸ் கோப்பைக்கான இந்திய அணியிலிருந்து பும்ரா விலகியதால் ஹர்ஷித் ராணா சேர்ப்பு. ஜெய்ஸ்வால் நீக்கப்பட்ட நிலையில் தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்திக்கு இந்திய அணியில் வாய்ப்பு. இந்தியா இங்கிலாந்து இடையே இன்று கடைசி ஒருநாள் போட்டி. ரிஷப் பந்த், வாஷிங்டன் சுந்தர் உள்ளிட்டோர் விளையாடுவர் என எதிர்பார்ப்பு. ஒப்பந்தப்படி சனிக்கிழமைக்குள் பிணை கைதிகளை ஹமாஸ் விடுவிக்க வேண்டும். இல்லையேல் மீண்டும் போர் தொடங்கும் என இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு எச்சரிக்கை. பாரிஸில் நடைபெற்ற செயற்கை நுண்ணறிவு மாநாட்டிற்கு தலைமை வகித்த பிரதமர் மோடி அடுத்த AI மாநாட்டை இந்தியா நடத்துவது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறினார்.
அமெரிக்கா, பிரான்ஸ் நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் மோடி முதலாவதாக பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ் சென்றடைந்தார். அங்கு நடைபெற்ற செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டிற்கு அதிபர் எமானுவேல் மேக்ரானுடன் இணைந்து தலைமை வகித்தார். இந்த AI மாநாட்டில் ஐரோப்பிய ஒன்றியம், பிரிட்டன், பிரேசில், சீனா, அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் கலந்து கொண்டனர். மாநாட்டில் பேசிய பிரதமர் மோடி, செயற்கை நுண்ணறிவு முன்னெப்பொழுதும் இல்லாத அளவில் வேகமாக வளர்ந்து வருவதாகவும் எல்லைகள் கடந்து உலகின் தென்பகுதி மக்களுக்கும் ஏஐ தொழில்நுட்ப பலன்கள் சென்றடைய வேண்டும் என்றார். மேலும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தால் வேலை இழப்பு ஏற்படாது என்றும் பணிகளுக்கான இயல்புகளில் மட்டும் மாற்றம் ஏற்படும் என பிரதமர் மோடி தெரிவித்தார்.
There is unity in vision and unity in purpose across stakeholders. I welcome the decision to set up the AI Foundation at the Council for Sustainable AI.
செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப வளர்ச்சியில் இந்தியா தனது அனுபவம் மற்றும் நிபுணத்துவத்தை பகிர்ந்து கொள்ள தயாராக உள்ளதாகவும் பிரதமர் மோடி கூறினார். இந்தியாவில் 140 கோடிக்கும் அதிகமான மக்கள் குறைந்த விலையில் பெறும் வகையில் டிஜிட்டல் பொது உள்கட்டமைப்புகள் நிறுவப்பட்டுள்ளதாக கூறிய பிரதமர் மோடி, செயற்கை தொழில்நுட்பம் மூலம் கல்வி, சுகாதாரம், வேளாண்மை உள்ளிட்ட பல்வேறு துறைகளை மேம்படுத்தி கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெறும் வகையில் மாற்றியமைக்க முடியும் என்றார்.
We must also make the global partnership for AI truly global in nature. It should be more inclusive of the global South and its priorities, concerns and needs.
அசுர வளர்ச்சி அடைந்து வரும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை அனைவரும் எளிதில் அணுகும் வகையில் பரவலாக்க வேண்டுமென பிரதமர் மோடி கூறினார். அடுத்த செயற்கை நுண்ணறிவு மாநாட்டை இந்தியா நடத்துவது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்தார். இதையடுத்து செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதில் நம்பிக்கை மற்றும் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் அறிக்கையில் India, China, Brazil, France, Australia உள்ளிட்ட 58 நாடுகள் கையெழுத்திட்டன. இந்த ஒப்பந்தத்தில் உலக நாடுகள் அனைத்திற்கும் நிலையான மற்றும் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை கிடைக்க வழிவகை செய்யும்.